இந்த காணொளியில நமக்கு இங்க கொடுக்கப்பட்ட எண்களுக்கு வீச்சு அப்புறம் நடுவீச்சு என்னன்னு கண்டுபிடிக்க போறோம். வீச்சு அப்படிங்கிறத ஆங்கிலத்துல ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. நடுவீச்ச ஆங்கிலத்துல மிட் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, வீச்சு அப்படின்னா என்ன? வீச்சு அப்படின்னா கொடுக்கப்பட்ட எண்கள்ல மிகப்பெரிய எண்ணுக்கும் மிக சிறிய எண்ணுக்கும் உள்ள வித்தியாசம்தான் வீச்சு. இப்போ நாம வீச்சை கண்டுபிடிக்கலாமா? இப்ப நான் இங்க கொடுக்கப்பட்ட எண்கள்லயே மிகப்பெரிய எண் எதுவோ அதை நான் இந்த ரோஸ் நிறத்துல வட்டமிடுறேன். அது இங்க ஆ இதோ இந்த தொண்ணூத்தி நாலு தான். இதுதான் இங்க இருக்கிற எல்லா எண்களையும் விட பெரிய எண். இப்போ இதுல இருந்து மிகச்சிறிய எண்ணை நாம கழிக்கணும். இப்போ இங்க இருக்கிறதுலயே மிகச்சிறிய எண் எதுன்னு பார்த்தா இதோ இந்த அறுபத்து அஞ்சு. இப்போ நாம இந்த தொண்ணூத்தி நாலுல இருந்து அறுபத்து அஞ்சை தான் கழிக்க போறோம். அதாவது தொண்ணூத்து அஞ்சுல இருந்து அறுபத்து அஞ்சை கழிச்சா முப்பது. அப்புறமா இதுல ஒன்ன கூட்டினோம் இல்லையா, அதை கழிச்சா நமக்கு இருபத்தி ஒன்பது அப்படின்னு விட கிடைக்கும். இது மிகப்பெரிய எண்ணுக்கும் மிகச்சிறிய எண்ணுக்கும் உள்ள வித்தியாசம். இது மிக சிறிய எண்ணா இருக்குது அப்படின்னா இதுதான் வீச்சு, அதாவது ரேஞ்ச். இப்போ நாம நடுவீச்சு என்னன்னு கண்டுபிடிக்கலாம். நடுவீச்சு அப்படிங்கிறத ஆங்கிலத்துல மிட் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நடுவீச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய எண் மற்றும் மிகச்சிறிய எண்ணோட சராசரியோட கூடுதல் தொகையே. இங்க மிகப்பெரிய எண் அப்படிங்கிறது தொண்ணூற்று நாலு கூட்டல் மிகச்சிறிய எண் அப்படிங்கிறது நாம பார்த்தோமே அறுபத்து அஞ்சு. இதத்தான் நாம ரெண்டால வகுக்கணும். இத கொஞ்சம் மனக்கணக்கா செஞ்சு பார்க்கலாம். தொண்ணூறு கூட்டல் அறுபதுங்கிறது நூற்று ஐம்பது. அப்புறமா இங்க ஒரு நாலும் இங்க ஒரு அஞ்சும் இருக்கு. இத கூட்டினா ஒன்பது. அப்போ நமக்கு நூற்று ஐம்பத்தி ஒன்பதுன்னு கிடைக்குது. இந்த நூற்று ஐம்பத்தி ஒன்பதை நாம ரெண்டால வகுக்கணும். நூற்று ஐம்பது வகுத்தல் ரெண்டுங்கிறது எழுபத்து அஞ்சு. அப்புறமா மீதமா இருக்கக்கூடிய ஒன்பது வகுத்தல் ரெண்டுங்கிறது நாலு புள்ளி அஞ்சு. எழுபத்து அஞ்சோட ஒரு நாலு புள்ளி அஞ்சு சேர்ந்துச்சுன்னா எழுபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு. வீச்சை கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு வழி. இன்னொரு முறையில அரித்மேட்டிக் சராசரி வழியிலையும் கண்டுபிடிக்கலாம்.